கல்லு வச்ச கம்மலையும் கனவான
ஏய் செருப்பு பிஞ்சிரும்.
தலைவரே.
பாட்டை பாரு நல்லா, ஆளு மண்டையும்.
என்ன தலைவர் எப்படி உக்காந்துக்கிறீங்க?
ஏ எனக்கு இது கம்ஃபர்டபுள் பொசிஷன்ரா இதே. சும்மா ட்ரோல் பண்ணி நிற்கிறீங்க.
எப்ப பார்த்தாலும் என்னையே திட்டி நிக்கிறீங்களே.
ஆ
அந்த மாவட்ட செயலாளர் தெரியுமா? செயலாளர் அவர் என்ன பண்ணார் தெரியுமா?
ஆமா, என்ன பண்ணாரு? அப்படியா? ஏ தம்பி இங்க வா. ஆளு சின்ன பையனாங்கிறான், அப்படியா பண்ணிப்பா, நம்ப முடியலையே.
சொல்லுங்க தலைவரே.
போன கூட இன்ஸ்டாகிராம் தானே இது?
ஆமா, எவ்வளவு ரீல்ஸ் போட்டுக்கிறோம் பாத்தீங்களா தலைவருக்காக?
அது ஓகேப்பா.
ஆ,
என்னப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து நிற்கிற?
சூப்பரா பண்ணுவாங்க தலைவரே.
சூப்பரா பண்ணுவாங்க. ஏன்டா சப்ஸ்கிரைப் 440 ரூபா கொடுத்து நீ பண்ணி பார்த்து நிற்கிற நீ?
ஆமா ஆமா.
அறிவு வேணா உனக்கு.
ஆ
அது பச்சை வெளில தெரியுது. சப்ஸ்கிரைப் பாரு எப்படி பார்த்து நிற்கிற நீ? என்ன அசிங்கமா இருக்குதுப்பா, இதெல்லாம் பண்ணாதப்பா.
தலைவரே,
நம்ம கட்சிக்குன்னு ஒரு கட்டுப்பாடு இருக்குது. நீ பாட்டுக்கு இப்படி போய் பொம்பளை சோக்குல அழிக்கிறீ, நின்று சின்ன பையனாகிற, என்ன நீ அசிங்கமா பேசினுக்கிற?
என்ன தலைவர் இப்படி சொல்றீங்க?
கேள் தலைவர், நல்லா கேள் தலைவரே.
களவாணித்தனம் பண்ணா கூட பேக் ஐடியில போய் சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டியதானே?
சரி.
ஏற்கனவே 500 ரூபா குத்து ப்ளூ டிக்ல வாங்கி வச்சுக்கிற, அதுலயே போய் நீ சப்ஸ்கிரைப் பண்றிய, வெளில எவனா பார்த்தா தெரியாது.
ஆமா.
இந்த டெக்னாலஜி கூட அவ படி. இதுக்குதான் இவனை 12வது படிக்கும் போதே இவனாண்ட இவங்க அப்பாண்ட காசு வாங்கிட்டு போய் இவனை மாவட்டத்தில் VIJAY ரசிகராகும் போதே இவனை பொருளாளர் ஆக்கி விட்டேன்.
ம். ம்.
+2 முடிச்ச உடனே ஒரு இன்னொரு அமௌண்ட்டை வாங்கி இவனை மாவட்ட தலைவராக்கி விட்டேன். ஏற்கனவே என்ன ஒன்று காலி பண்ணி விட்டேன் உதயா ஒரு பையனை. இப்போ உனக்கு மாவட்ட செயலாளரே குத்துக்கிறேன், இன்னும் சின்ன பையன் மாதிரி பண்ணிக்கின்னு இருக்கிறான்.
ம்.
தம்பி இது தப்புப்பா. உங்க அண்ணன் வந்து சூர்யா இதுல இருக்கிறாரா?
சரி. ஆமா தலைவரே.
நீ அப்பா பேரை கெடுக்குன்னே வந்துக்கிற, நீ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிற.
ம்.
இந்தா
ம்.
சரி
அன்சப்ஸ்கிரைப் பண்ணு. இப்ப பண்ணாத, ஒரு மாசம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பண்ணு, காசு வேஸ்டா போயிடும்.
சரி சரி தலைவரே. இது விடுங்க.
சரி. ம்.
இந்த ஆளோட பொண்டாட்டி தானே மாவட்ட செயலாளர் ராமநாதபுரத்துல.
ஆமா ஆமா.
இந்த ஆள் தான் நான் பண்ணி வச்சுக்கிறாரு தெரியுமா?
ஆ.
நல்லா கேளுங்க, இதெல்லாம் கேளுங்க.
ஏய் அந்த நீ என்ன உன் ஒய்ஃப் தானே மாவட்ட செயலாளர், நீ என்ன அப்படி போய் நிற்கிறியா?
ம். தலைவர். ஆமா தலைவர். இல்ல பாவம் தலைவரே. சரி அவங்களுக்கு பதிலா நானும் அப்படியே.
பாவமா.
ஆமா தலைவரே.
சரி, கீழே இருக்கிற செயற்குழு அவங்க லிஸ்ட் கொடு.
தலைவரே.
லிஸ்ட்டு கொடுப்பா நீ.
ம்.
என்னப்பா இதுல ஒண்ணுமே இல்லையப்பா. நான் இருக்குது லிஸ்ட், என்னது இது?
இது காட்டுங்களேன்.
ம்.
ஆ
சரி, மாவட்ட செயற்குழுல ஃபர்ஸ்ட் 10 பேர் இருக்கிறாங்கல்ல, 10 பேர் இந்த ஆள் குடும்பம் தான்.
ஆமா.
மகன், பொண்ணு, பொண்ணு குத்தவன், கல்யாணம் பண்ணவன், சின்ன வீடு எல்லாரையும் எடுத்து வச்சுக்கிறான். மாமனாரு மாமியாருன்னு.
என்ன என்ன அயோக்கிய பையில நைட்டு சாப்பிடும் போதே செயற்குழு கூட்டத்தை முடிச்சிருவான் போல. எல்லாரும் ஒரே டேபிள்ல உட்காந்து எல்லாம் வந்துட்டீங்களா அப்படின்னு எல்லாம் முடிச்சிருவோம் போல இருக்குது. எல்லா டெண்டர் கமிஷனு கிமிஷனு எல்லாம் நீங்களே அனுபவிச்சுக்கணும். நாம இங்க போய் அவங்கள போய் குடும்ப ஆட்சி கிடும்ப ஆட்சின்னு பேசணும். என் வயிற்றுல அடிக்கிறதுக்குனே வரானுங்க. அப்பா அம்மா ஐயோ பெரிய ஆள் தான் பாட்டீங்க எல்லாம், என்னை விட பெரிய கேடியாக்குறானுங்க கீழே. ம் ம்.
சரி தலைவரே, நம்ம கூட்டணி போறோமா இல்ல எப்படி?
அதான்டா ஒரே சிக்கலாக்குது. முன்னாடியாவது நம்ம பெரிய கெத்து அப்படி இப்படின்னு பேசி வண்டியை ஓட்டிட்டு இருந்தோம்.
ம்.
அதனால நம்ம 90 சீட்டு வரைக்கும் கேட்டோம். இந்த கெடப்ஸா எனக்கு சிஎம் முக்கியமா இல்லை வந்து கட்சி முக்கியமானா கட்சி தான் முக்கியம்.
ம்.
சிஎம் கூட எனக்கு தேவையே இல்லை, கட்சி என் கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கணும். 90லாம் கொடுத்து இவரு கட்சியை ஆக்கிரமிப்பு பண்ணிட்டு போயிட்டாருன்னா நான் வேடிக்கை பார்க்க மாட்டேன்னு அவர் அப்பயே சொல்லிட்டாரு.
ஆ.
இப்போ நம்ம இந்த ஸ்டாம்புக்கு அப்புறமா நம்ம டிமாண்ட் பண்ற இடத்துல இல்லை, மேலிட்டு தான் பண்ணோம். அதனால நமக்கு ஒரு 20-30 சீட்டு தரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த 30 சீட்டில் தான் நானே ஒரு பெரிய அமௌண்ட்டை பார்த்து செட்டில் ஆக வேண்டியிருக்கு. ஏன்னா மாம்பழத்துக்கு தரணும், முரசுக்கு தரணும், அப்புறம் டிடி தரணும், அப்புறம் இப்போ புதுசாக செங்கோட்டையன் வேற புதுசாக வந்து அவரை சமாதானப்படுத்தணுமா.
ஆமா தலைவரே. ம். ம். ம்.
அது இல்லாமல் நிறைய பேர் இருக்கிறாங்க.
இந்த அல்ல செல்லுங்கன்னு நிறைய இருக்குது.
எல்லாரையும் பார்த்துட்டு தான் நம்மளுக்கு மிச்சம் மீதி தருவாங்க போல இருக்குது. சொல்ல முடியாது, நானே போய் எல்லாருக்கும் தேர்தல் பிரச்சாரம் பண்ண வேண்டியிருக்கும்.
ம்.
அந்த நிலைமை இருக்குதுடா. இனிமே மேலிடம் ஜி என்ன சொல்றாரோ அதான் கேட்கணும், அதான் பார்ப்போம்.
சரி தலைவரே.
ம்.
சரி அதை விடுங்க. இந்த JPRனு ஒருத்தர் இருக்கிறாருல்ல நம்ம கட்சியில, அவர் பாட்டுக்கு இஷ்டத்துக்கு 5000 ரூபான்னு அறிவிக்கிறார்.
ஆ. ம். மருமகன் மரிய ஆமா.
அவர் இஷ்டத்துக்கு 5000 ரூபான்னு அறிவிக்கிறார். அவ்வளவு நல்லவரா அவரு?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை. 2012ல அவரு காலேஜில் ஒரு பேஸ்கெட் பாலுக்கு இன்டோர் ஸ்டேடியம், அதில் ஒரு பெரிய ஆர்ச்சி கட்டணும்.
ம்.
ஆமா.
ஆர்ச்சி அவசர அவசரமா கட்டுங்கோ, சிமெண்ட் போய் காயறது கூட பரவாயில்ல, இன்னொன்று கட்டுங்க, மேலே மேலே பண்ணுங்க. அவசரப்பட்டு ஒரு 10 பேர் இறந்துட்டாங்க அந்த இதில்.
ம்.
ஐயோ.
அப்புறம் இவர் வந்து போய் அந்த கேஸ்ல இருந்து ரிலீவ் பண்ணுங்க அப்படி இப்படி 2016ல போறாரு. ஜட்ஜி என்ன சொல்லிட்டாரு, அதெல்லாம் ரிலீவ் பண்ண முடியாதுப்பா, நீ தான் A1 accused மாதிரி வில்சனு, உன்னெல்லாம் வெளியிட முடியாது, நீ தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாரு.
ம்.
அப்புறம் வந்து நஷ்டஈடு கேட்டு லேபர் கமிஷன் டிபார்ட்மெண்ட் வேற கேட்டாங்க. அப்புறம் வில்சன் என்ன பண்ணிக்கிறாரு, நான் நஷ்டஈடுலாம் தரமாட்டேன், நான் 50 லட்சம் குத்துட்டேன், நான் ஏன் கொடுக்கணும் அப்படின்னு ஜட்ஜி கிட்ட கேட்டாரு. ஜட்ஜி சொல்லிட்டாரு, அது வேற இது வேற, நீ குத்தது பெயிலுக்கு 50 லட்சம் நஷ்டஈடு வராதுப்பா தம்பி, நீ தனியா வெளில பேசிக்கோங்க, இதுதான்ப்பா அப்படின்னு அவர் சொல்லிட்டாரு.
ம்.
இப்ப வரைக்கும் இவரால செத்து போன 10 பேரையும் இவர் நஷ்டஈடு கொடுக்கல.
ஐயோ.
இப்ப யாரோ செத்து போன ஆளுக்கு வந்து இவங்க வந்து கொடுக்குறாங்கன்னா அரசியல் ஆதாயம் தான். புரியுதா?
அப்படி.
உண்மையிலேயே மனசு வலிக்குது, மனசு ரொம்ப இலகிய மனசு, ரொம்ப கஷ்டப்படுறாருன்னா தான் நிறுவனத்துக்கு வந்து தனக்காக ஆட்சி கட்டினவங்க இறந்து போயிட்டாங்களே, துள்ள துடி செத்து போயிருக்காங்களே, ஐயோ பாவமே, அந்த குடும்பத்தை முன்னேற்றணும்னு அக்கறை இருந்துக்கணும்.
ம். ம்.
அதுல இருந்து தப்பிக்க தான் பாத்துக்கிறாப்புல. இப்ப எப்படி நம்ம தளபதி தப்பிச்சு ஓடுறாரு, அந்த மாதிரி அப்பயே அவர் தப்பிச்சு ஓடினவரு இப்ப அரசியல் ஆதாயத்துக்காக பண்ணி நிற்கிறாரு.
ஆமா.
புரியுதா? ஆமா, இந்த டீட்டெயிலாம் கசி விட்டுற மாட்டீங்களோ?
ம்.
அதெல்லாம் விட மாட்டோம் தலைவரே.
அதெல்லாம் விட்டுறாதீங்கடா, பெரிய பிரச்சனையாகி போயிடும். போங்க, போ, வேலையை பாரு, போ
ம். சரி
சரி சரி.
போ.
தலைவரே, வரும் தலைவர்.
ம்.
TVK TVK TVK.
Hello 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 speed.
Speed speed.
Hi.
TVK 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 TVK.
What? TVK? TVK இல்ல T. No no, I am not tea total. No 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 right. Chal.
T T9 TVK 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 TVK
TVK TVK TVK.
What this guys are shouting? What? What? What are you saying?
TVK.
ம்.
Chief Minister of India.
Yes.
Loose. Chief Minister of India, what is the mental? PM தானே இந்தியாவுக்கு வரும், சீஃப் மினிஸ்டர் ஆஃப் இந்தியாங்க. இவங்க எல்லாம் அரசியல் படிச்சு நான் என்னத்தை கிளிக்க போறாங்களோ தெரில. தற்கூரி.
Hey speed.
ம் Ah Thalapathy, what Thalapathy?
Speed, speed, I speed. Thalapathy, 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 Thalapathy.
Thalapathy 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 இவ்வளவுதான் தளபதி. ஆ ஆ Ah Ajay, what, who is Ajay?
Speed, speed, Thalapathy. Vijay, Vijay.
Vijay, who is? Okay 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 okay, world famous.
Well, well famous, well famous.
Okay okay.
Yes.
My speed is not speed. Karur to Chennai coming very fast speed that guy.
Yes, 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 yes.
Is okay. பாதிக்கப்பட்ட மக்கள் நேர்ல பார்க்காதவர். okay, ஃபாஸ்டா பாலவாக்கம் டு பட்டம்பாக்கம் போனது speed.
Yes, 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 yes. Oh, yes.
Okay, ah okay, I know I know. Okay okay.
You know, complete.
Ah no no no, he is not compete for me, he is only compete for he. Okay, பார்த்து போங்க. மறுபடியும் வண்டியில் இது பண்ணாதீங்க. நான் கொஞ்சம் அக்கறையோட இருப்பேன். உங்க தலைவர் ரசிப்பார். ஓரமா போங்க தற்கொலைங்களா.
TVK, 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 TVK.
ஆ okay okay, போய் தொலைங்க. ஆ Okay.
Bye.
ஆ.
Bye.